இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் பாருங்கள், நான் எண்ணெய் விட்டுருக்குறேன். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். அதுலேயே ஒரு அன்னாச்சி பூ போட்டுடலாம். காஞ்சிருச்சு எண்ணெய். நாலு கிராம்பு போட்டுடலாம். ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை. சீசனுக்கு தகுந்த மாதிரி நாம் சாப்பாடு செய்யலாம். நான் வந்து இப்போ மொச்சக்கொட்டை எடுத்துருக்குறேன். எங்கள் காட்டில் மொச்சக்கொட்டை போட்டிருக்கிறோம். இந்த சீசன் வந்து மொச்சக்கொட்டை வர டைமு, அதனால் வந்து மொச்சக்கொட்டை சாப்பாடு செய்யலாம். இரநூறு கிராம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். நாம் வந்து மொச்சக்கொட்டையில் குழம்பு தான் வைப்போம். நம்ம இப்படி சாதம் சாப்பாடு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டா ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதுலேயே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு, ஓரளவு கண்ணாடி பதம் வந்துருச்சு. பாருங்க, தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி தான், சைஸ் சின்ன சைஸாக தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அதிக தக்காளியெல்லாம் சேர்க்கக்கூடாது, ரெண்டே தக்காளி போதும். இப்போ நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி விடலாம். கொத்தமல்லி தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இது காருது, நாலு மிளகாய் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதனால் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி விடலாம். மொச்சக்கொட்டை அலசி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன் நான், இதில் சேர்த்துக்கலாம். மொச்சக்கொட்டை சாப்பாடு செஞ்சு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அது அதில் என்ன வருதோ அதை அந்தந்த சீசனுக்கு என்ன வருதோ அதை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். சாப்பிடாதவங்க கூட இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படின்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிசி இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான். அந்த மொச்சை கொட்டைக்கெல்லாம் நம்ம தண்ணி சேர்த்தி வைக்கணும்னுலாம் எதுவும் இல்லை. சாப்பாடோடய அப்படியே சேர்ந்து வெந்துடும். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். எல்லாம் சரியாக இருக்குது, உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ போட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு வெந்துருச்சு பாருங்கள், விசில் விழுந்துருச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நாம் மொச்சை கொட்டைக்கெல்லாம் தண்ணி வைக்கல, சாப்பாட்டுக்கு வச்சதே தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எடுத்து விடும்போதே அவ்வளோ வாசமாக இருக்குது. சாப்பிடாதவங்க கூட இதை அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது போல் நீங்களும் செய்யுங்க.